என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வேதம் ஒரு அருமையான புத்தகம், அற்புதமான புத்தகம். பல செய்திகளை நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கைக்கு என்று வேதத்திலிருந்து தெரிந்து எடுத்துக் கொள்ளலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் தன் வாழ்க்கையில் எடுத்த ஒரு தீர்மானத்தை குறித்து இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். வாழ்க்கையில் நீங்கள் எத்தனையோ காரியத்தை குறித்து கவலைப்படுகிறீர்கள். பவுல் சொல்லுகிறார், அவைகளில் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன். ஏன்? உங்கள் கவலைகளை எல்லாம் விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் எதற்காக கவலைப்படுகிறாராம்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் என்று. எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கென்று ஆண்டவர் இந்த உலகத்திலே ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றத்தான் நீங்கள் கவலைப்பட வேண்டுமே ஒழிய உலகத்தின் அன்றாட காரியங்கள், சிறு சிறு கவலைகள், இவைகளை எல்லாம் நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, உங்கள் எல்லா பாரங்களையும் கர்த்தர் மேல் வைத்துவிடு. இன்றைக்கு என்ன பாரத்தோடு இந்த காலை வேளையிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் பாரங்களை கர்த்தரிடத்தில் வைத்துவிட்டு பவுலை போல சொல்லுங்கள், அவைகளில் ஒன்றை குறித்தும் நான் கவலைப்படேன். பவுலுக்கு மிகப்பெரிய கவலைகள், அவருடைய பிராணனுக்கு சேதம், அவர் உயிருக்கு சேதம், அவர் பெயருக்கு அவமானம், எவ்வளவோ காரியங்கள் பவுலுடைய வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் அவர் சொல்லுகிறார், அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். சகோதரிகளே, மனதிலே பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? என் அன்பு மகளே, மனதில் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாயா? பவுலோடு கூட நீயும் சொல்லலாம், இவைகளில் ஒன்றை குறித்தும் நான் கவலைப்படேன் என்று தைரியமா இந்த நாளை துவங்கு. கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். உன்னதமான தேவனே, நல்ல ஆண்டவரே, பவுலை போல அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி உங்க பிள்ளைங்க ஒருவேளை பலவிதமான காரியங்களை குறித்து கவலையோடு இருக்கலாம். ஆண்டவரே, ஒன்றை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல பெற்ற ஊழியத்தை மாத்திரம் நிறைவேற்ற, தங்கள் வாழ்க்கையில் தேவன் வைத்த திட்டத்தை மாத்திரம் நிறைவேற்ற உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. யாரெல்லாம் இன்றைக்கு பாரத்தோடு ஆண்டவர் இந்த காலை வேளையை துவங்குகிறார்களோ அவர்கள் பாரங்களை எல்லாம் ஆண்டவர் எடுத்து போட்டு அவர்களுக்கு தைரியத்தையும் கிருபையும் தரும்படியா ஜெபிக்கிறேனப்பா. இந்த நாள் முழுவதும் கூட இருந்து நடத்துங்க ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். ஒரு ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். இந்த சிந்தையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.